அத்தியாயம் 8. பிரதோஷ வழிபாடு. இவ்வாறு கோகர்ணத்தின் கதையை கேட்ட நாமதாரகன் குரு அங்கு எத்தனை நாட்கள் தங்கியிருந்தார் என்பதையும் பிறகு எங்கு சென்றார் எனவும் கூற வேண்டினான். சித்தரும் மனமுவந்து கூறத் தொடங்கினார். ஸ்ரீ குரு அங்கு ரகசியமாக 3 ஆண்டுகள் தங்கியிருந்த பின் ஸ்ரீசைல மலைக்கு சென்று அங்கு 4 மாதங்கள் தங்கிய பின்பு நிவ்ருத்தி கஷேத்திரத்தில் நீராடி கிருஷ்ணா நதிக்கரையிலிருக்கும் குருவாபுரம் என்னும் ஊரை வந்தடைந்தார். பக்தர்கள் பலரும் குருவருளை நாடி அவரை தரிசிக்க வந்தனர். அங்கு பல அற்புதங்கள் நடத்தி இருப்பினும் உனக்கு சிலவற்றை கூறுகின்றேன் கேள் என்று கூறலானார். குருவாபுரத்தில் ஓர் கற்றறிந்த அந்தணன் வாழ்ந்து வந்தான். அவன் மனைவி அம்பிகா கடமை தவறாத உத்தமமான பண்புகளை கொண்டவள். பல விரதங்களை மேற்கொண்டிருப்பினும் இவர்களுக்கு பிறந்த ஆண் குழந்தை மன வளர்ச்சி குன்றியவனாக இருந்தான். உரிய வயதில் பிரம்மோபதேசம் செய்தும் சரியாக காயத்ரி கூட ஜபிக்க தெரியாத மகனை கடுமையாக தண்டித்து வந்தார். இதனை பொறுக்காத அம்பிகா தங்கள் மகனிடம் இத்தனை கடுமை காட்டாதிருக்கும்படி வேண்டினாள். தன் முயற்சிகளை கைவிட்ட அந்தணனும் சில நாட்களில் இறைவனடி சேர்ந்தான். இதனை அடுத்து மனநிலை சரியில்லாத மகனையும் தன்னையும் காப்பாற்றிக் கொள்ள அம்பிகா பிச்சை எடுத்து வாழும் சூழல் உண்டாயிற்று. வாலிப வயதை எட்டிவிட்ட சிறுவனை ஊரார் ஏசினர். தந்தையின் புகழுக்கு களங்கமாய் இவ்வாறு வாழ்வதைக் காட்டிலும் தற்கொலை செய்து கொள்ளலாம் என பலவாறாக இழிவாக பேசி விலக்கி வைத்தனர். அவமானத்தால் மனம் நொந்த அவர்கள் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்து இனி இவ்வாறு வாழ்வதால் பயனேதும் இல்லை என்று கருதி கிருஷ்ணா நதியில் மூழ்கி இறந்துவிட நிச்சயித்து நதிக்கரையில் இறங்கிய போது அங்கே குரு ஸ்ரீபாதர் ஸ்நானம் செய்து கொண்டிருந்தார். அவர் அவர்களை தற்கொலை செய்து கொள்ளாது காப்பாற்றினார். அவர்கள் அவரை வணங்கி தங்களது துன்பங்களை கூறி அடுத்த பிறவியிலாவது ஸ்ரீ குருவை போன்று உலகம் போற்றும் அறிவான பிள்ளைக்கு தாயாகும் பாக்கியம் வேண்டும் எனவும் தனது பாவங்கள் யாவும் விலக வேண்டும் எனவும் வேண்டி நின்றார்கள். அவர்களது பக்தியில் மகிழ்ந்த ஸ்ரீ குரு பிரதோஷத்தில் சிவனை வழிபட வேண்டும். அதிலும் சனி பிரதோஷம் மிகவும் சிறந்தது. ஈசனை உளமாற வணங்கினால் ஸ்ரீஹரிக்கு இணையான மகனை அடையலாம் எனவும் இடையர் குல பெண் ஒருத்தி இவ்வாறு ஈசனை வழிபட்டு கண்ணனுக்கு தாயாகும் பேறு பெற்றாள் எனவும் கூறினார். இதனை கேட்ட அம்பிகா அப்பெண் ஈசனை வழிபட்ட முறையை கூறி தனக்கும் அவ்வழிபாட்டில் மனம் நிலை பெற வாழ்த்துமாறு வேண்டியதோடு அக்கதையை கூறியருளுமாறு வேண்டினாள். ஸ்ரீபாதரும் மேற்கொண்டு கூறலானார். ஒரு சமயம் உஜ்ஜயினி நகரை சந்திரசேனன் என்னும் மன்னன் நல்லாட்சி புரிந்து வந்தான். அவர் நண்பர் மணிபத்ரர் ஈசனை நோக்கி தவம் செய்து சூரியனை போன்று ஒளிவீசும் சிந்தாமணி கல்லை வரமாக பெற்றார். அது இரும்பை பொன்னாக்கும் அதிசய சக்தியோடு அதை வைத்திருப்பவரின் விருப்பங்கள் யாவற்றையும் நிறைவேற்ற வல்லது. அதனை அபகரிக்க எண்ணம் கொண்ட பல மன்னர்களும் அவர்களது பகைவர்கள் ஆயினர். பகைவர் யாவரும் கூடி பேசி அவனுடைய நாட்டை ஒரு சனிக்கிழமை திரையோதசி அன்று முற்றுகையிட்டனர்.
அது சமயம் மணிபத்ரனுடன் கூடி சந்திரசேனன் பிரதோஷ பூஜையில் ஈடுபட்டிருந்தான். பகைவர்கள் முற்றுகை இட்டுள்ள செய்தி அவனுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் ஒரு மனதோடு ஈசனின் பூஜையில் கவனமாக இருந்தான். அது சமயம் ஆயர்குல சிறுவர்கள் பலர் அங்கு மன்னன் பூஜை செய்வதைக் கண்டு தாங்களும் அதே போல வழிபட எண்ணி அங்கிருந்த சில கற்களை சேகரித்து ஒரு கோவில் போல உருவாக்கி உள்ளே ஒரு கல்லை லிங்கமாக எண்ணி பிரதிஷ்டை செய்து வழிபடத் தொடங்கினர். வீடு செல்லும் நேரமாகிவிட்டதையும் மறந்து பூஜையில் ஈடுபட்டிருந்த போது அவர்களது தாய்மார்கள் அவர்களை அழைக்க சென்றிருந்தனர். ஒருவனை தவிர மற்ற எல்லா சிறுவர்களும் தங்கள் அன்னையருடன் வீடு திரும்பிவிட்டனர். ஒரே ஒரு சிறுவன் மிகுந்த ஈடுபாட்டுடன் வழிபட்டு கொண்டிருந்தான். அவனின் தாய் அவனை எவ்வளவு அழைத்தும் அவன் எழுந்து வராது போகவே தாய் கோபத்துடன் உள்ளே லிங்கமாக வைக்கப்பட்டிருந்த கல்லையும் வீசி எறிந்துவிட்டு மகனை அங்கேயே விட்டுவிட்டு வீடு திரும்பினாள். இதனால் மிக்க மனவேதனை அடைந்த சிறுவன் மீண்டும் கற்களை சேகரித்து கோவிலை அமைத்து அதனுள் லிங்கமாக வைத்து பூஜித்து கொண்டிருந்த கல்லை தேடி அலைந்தான். அது கிடைக்காது போகவே வழிபாடு தடைபட்டதால் மனம் நொந்து தனது வாழ்க்கையை முடித்து கொண்டுவிட எண்ணினான். அவனது மன உறுதியால் மகிழ்ந்த ஈசன் அவன் முன் தோன்றி, குழந்தாய், உனது வழிபாட்டினால் நான் மிகவும் மனம் மகிழ்ந்தேன். நீ விரும்புவதை கேட்பாயாக என்று கூறவும் சிறுவன் வணங்கி, ஐயனே, என் அன்னை அறியாமல் செய்த தவறினை மன்னித்து அருள வேண்டும் என வேண்டி நின்றான். ஈசனும், அப்பா, உன் அன்னை உன்னால் நிகழ்த்தப்பட்ட சனி பிரதோஷ பூஜையினை தரிசித்ததன் பயனாக கோகுலிருந்து ஸ்ரீஹரியான கிருஷ்ணனுக்கே தாயாகும் பேறு பெறுவாள். உனது தலைமுறையினர் எல்லா வளங்களோடும் வாழ்வார்களாக என அருளி மறைந்தார். சிறுவன் உண்டாக்கியிருந்த தற்காலிக கோயில் உண்மையான சிவாலயமாக மாறியது. அதன் சுவர்கள் வைரம், வைடூரியம் ஆகியவற்றால் எழுதப்பட்டிருந்தது. சிவலிங்கம் நவரத்னங்களால் ஆக்கப்பட்டிருந்தது. இது உஜ்ஜயினி நகரின் இரவு வானில் ஒளி வீசியது. திடீரென்று தோன்றிய இவ்வொளி வெள்ளத்தின் காரணத்தை அறிந்த பகை மன்னர்கள் சிறுவனின் பக்தியை வியந்து உஜ்ஜயினி மன்னனுடன் சமாதானம் செய்து கொள்ள விரும்பினர். இந்நிலையில் பிரதோஷ வழிபாட்டை முடித்து கொண்டு வந்த மன்னன் சந்திரசேனன் நடந்ததை அறிந்து மிகவும் மகிழ்வுற்றவனாய் சிறுவனுக்கு அவன் ஆள்கைக்கென சில நில பகுதிகளை அளித்து யாதவர் குல மன்னனாக்கினான். அந்த சிறுவனின் தாயே மறுபிறவி யசோதையாகி ஸ்ரீகிருஷ்ணனின் தாயானாள். வீட்டுக்கு வந்த சிறுவன் தன் அன்னையிடம் நடந்தவைகளை விவரித்தான். பிரதோஷ பூஜையில் பங்கேற்றதால் ஈசனால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதை நினைத்து நெக்குருகினர். இவ்வாறு அம்பிகாவிற்கு பிரதோஷ வழிபாட்டின் பெருமையை விவரித்து ஸ்ரீ குரு அவளிடம், அம்மா, வணங்கத்தக்க பெருமையுடைய ஒரு மகனை நீயும் பெற விரும்பினால் நீயும் பிரதோஷ காலத்தில் உலக நாயகனாம் ஈசனை பூஜிப்பாயாக என்று கூறவும், அந்த பாக்கியம் எனக்கு மறுபிறவியில்தானே கிட்டும். இப்போது இந்த மகனை வைத்து கொண்டு எப்படி வாழ்வேன்? நீரே இதற்கு நல்வழி காட்ட வேண்டும் என்றதும் அவர் சிரித்து கொண்டே அம்பிகாவின் மகனை அருகில் அழைத்து அவனது சிரத்தில் தனது திவ்யமான இரு கரங்களை வைத்து ஆசிர்வதிக்க அக்கணமே அவன் வேத சாஸ்திரங்களில் ஞானம் பெற்றான். அம்பிகா ஸ்ரீ குருவின் மலரடிகளில் விழுந்து வணங்கி, குருவே, நீரே எமக்கு ஈஸ்வரன். எனவே பிரதோஷ காலங்களில் நான் உம்மையே தவறாது வழிபடுவேன். உங்கள் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது என்பதை நான் அறிவேன். எனது அடுத்த பிறவியில் நானும் போற்றுதலுக்குரிய தங்களை போன்ற மகனுக்கு தாயாவேன் என்று மீண்டும் வணங்கி வீட்டிற்கு திரும்பினாள். தனது இறுதி காலம் வரை தவறாது பிரதோஷ வழிபாட்டினை அம்பிகா செய்து வந்தாள். அவளது மகனும் தனது கூர்ந்த அறிவுத்திறனால் புகழ் பெற்று நல்லதொரு மனைவியை அடைந்து செல்வந்தனாகி வாழலானான். இவ்வாறாக ஸ்ரீ குரு தனது அடியவர்களை யாதொரு துன்பத்தினின்றும் காத்து ரட்சிக்கிறார். அவரின் அருள் பெற்றவர்களுக்கு வேறு விருப்பங்கள் எதுவும் இருப்பதில்லை.